ஹலோ கைஸ், நம்ம என்ன இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். நேற்று இந்தியா vs பங்களாதேஷ் மேட்ச் நான் நினச்சி யார் யார் பார்த்தீங்க பார்க்கலன்னு தெரில. ஆனால் பார்த்த எல்லாருக்குமே ஒரு சரியான ஒரு ரீட்டு கொடுத்தாங்க நம்ம இந்தியன் டீம். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் பங்களாதேஷ் வந்து ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. நான் இப்போ 2-3 வீடியோவில் சொல்லிட்டேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான யூனிட் வச்சு நம்ம இந்தியன். ஏன்னா பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் இருக்குது ஓரளவுக்கு, ஆனால் பவுலிங் சுத்தமாக இல்லை. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இல்லை, ஒரு காலத்தில் விக்கெட் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் அந்தளவுக்கு இல்லை. அப்போ நீங்கள் நம்ம ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பங்களாதேஷ் டாஸ் ஜெயிச்சோன்னே நாங்கள் பேட் பண்ணுறோம், அப்புறம் நாங்கள் வந்து இந்தியன் டீமுக்கு ஒரு டார்கெட் கொடுக்குறோம், அந்த டார்கெட் இந்தியன் டீம் அடிக்கணும்னு பார்த்தாங்க. அந்த டார்கெட் வழியாக 230 சில்லற ரன்னு கிட்ட அடித்தாங்க நம்ம பங்களாதேஷ். ஆனால் அந்த டார்கெட்டில் நம்ம இந்தியனுக்கு பத்தாது, குறைஞ்சது ஒரு 350 கிட்ட இல்லை 300 அடிக்கணும். அந்த மாதிரி டார்கெட் இருந்தால் தான் இந்தியனுக்கு கரெக்டாக இருக்கும். அது நம்ம பவுலிங் போட வந்தால் நம்ம இந்தியன் டீமு. அதில் பார்த்தா ஷமி வந்து சரியான ஒரு பங்களிப்பு, ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி 5 ஃபயர் எடுத்தார். ஏன்னா இதுக்கு 2021 ODI கப்பில் வந்து சரியான ஒரு பங்களிப்பு கொடுத்து டீமுக்காக போராடினார். டீம் ட்ராஃபி அடிக்கிறதுக்காக லாஸ்ட்டில் அடிக்க முடியாமல் போயிடுச்சு. இந்த வாட்டி அதே மாதிரி அதே ஆட்டத்தை எடுத்து வந்துரு 5 எடுத்தார். அங்கே எடுத்த 5 ஃபயர் திருப்பி அதே மாதிரி 5 ஃபயர் எடுத்து வந்துக்கிறார் திருப்பி ஷமி வந்து. இப்போ ஹர்ஷித் ராணா பற்றி சொல்லவே தேவையில்ல கைஸ். சிராஜோட பேக்கப்புன்றாங்க, அது கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா சிராஜ் வந்து எங்கன்னா இடத்துல விக்கெட் எடுப்பார், அவர் எல்லா மேட்சும் குரூசி டைம்ல இருந்து விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயினே இருக்கிறார். இல்லாமல் ஷமிக்கு வந்து இது ஓடிஐயில் 200வது விக்கெட் வந்து செலிப்ரேஷன் பண்ணார் நம்ம ஷமி வந்து 5 ஃபயர் எடுத்து ஒரு சரியான ஒரு குரூசியல் டைமில். ஏன்னா பங்களாதேஷ் வந்து அங்கேயும் ஒரு பார்ட்னர்ஷிப் உருவாகினே இருந்துச்சு. அந்த பார்ட்னர்ஷிப் உடைக்கிறதுக்காகவே ஷமி வந்து சரியான ஒரு பந்து வச்சு இந்தியன் டீமுக்காக சரியான பும்ரா எடுத்த நெருப்பு வரான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக விக்கெட் எடுப்பார், எனக்கு அது கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு பிளேயர் நம்ம முகமது ஷமி. 228லாம் ஒரு ஸ்கோரா அப்படின்னு கேட்டு அடித்த மாதிரி இருந்துச்சு. அதனால ரோஹித் சர்மா வந்து ஒரு ரீச் பண்ணிட்டாருன்னா ரீச்னா 16 ரன் ஓடியில் வந்து இது வரைக்கும் அடிச்சுக்கிறார். சுப்மன் கில்லை பற்றி சொல்லவே தேவையில்லை guys. ஏன்னா அவர் ஒரு தனித்துவமான பிளேயரை ஓடியில் வளம் வந்துக்கிறார். ஏன்னா அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா T20 சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஃபார்மாக தான் இருந்தார். ஆனால் ஓடிஐஸ் பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டு மேலே ரெக்கார்டு பண்ணினே இருக்கிறார். ஓடிஐ ரேங்கிங்கில் நம்பர் 3ல இருந்த சுப்மன் கில், பாபர் அசாம் நம்பர் 1ல இருந்த அவரை பின்னுக்கு தள்ளி நம்பர் 1 இடத்த போய் பிடிச்சார் நம்ம சுப்மன் கில். அது இல்லாமல் கண்டினியூஸாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறார் ஓடிஐ சைடு பார்த்தா. T20 side மட்டும்தான் அங்கே அந்த சரியான ரன் வரலையே தவிர ஓடிஐ சைடெலாம் பிரித்து மேய்றார் சுப்மன் கில். நேற்று ஒரு இவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார், இதுக்கப்புறம் ருத்ராஜ் வாய்ப்பே கிடையாது. அது எப்பயோ தெரிஞ்சு போச்சு ப்ரோ, இப்போ இல்லை, அது நீ எப்பயோ எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பிளேயர் வரும்போது நம்ம அடுத்த பிளேயரை பற்றி பேசலாம், அவரை பற்றி நம்ம அந்த வீடியோவில் பேசலாம். ஆனால் சுப்மன் கில்லுக்கு வந்து ஒரு ஆஃப் டாஃப் கொடுத்தே அவனுங்க. ஏன்னா இந்தியாவின் தங்க மகனாக வந்து ஜொலிச்சிட்டு இருக்கிறார் ஓடிஐ பக்கம். இந்தியன் டீம் ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து மெசேஜ் வருதான், யாரும் சுப்மன் கில் வருதான், நீங்கள் வந்து பொறுமையாக ஆடுங்க, அட்டாக்கிங் அந்தளவுக்கு ஆடாதீங்க, பொறுமையாக இருப்பாங்க, மேட்ச் போய் ஜெயிச்சிக்கலாம் கிட்ட போயிட்டு அப்படின்னு நம்ம ட்ரெஸ்ஸிங் வந்து மெசேஜ் வருது. அதுக்கேற்ற மாதிரி நானும் விக்கெட் விடாமல் ஆடினேன்ட்டு நம்ம சுப்மன் கில்லே ரோஹித் சர்மா செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார். அக்ஷர் பட்டேலோட கேட்சை நீங்கள் விட்டுட்டீங்களா மூணாவது ஹேட்ரிக் விக்கெட் அப்படின்னு எல்லாருக்கும் அது கனவாக தான் இருக்கும் ஹேட்ரிக் விக்கெட் எடுக்கணும்ட்டு. ஆனால் அதை எதிர் ரோஹித் சர்மா என்ன சொன்னார், அந்த கேட்சை நான் பிடிக்கணும் தான் பார்த்தேன், ஆனால் கொஞ்சம் மிஸ்ஃபீல்ட் ஆகி அந்த கேட்சை விட்டுட்டேன் அப்படின்னு ரோஹித் சர்மாவே சொன்னார். அதுக்காக நான் ட்ரீட் கொடுக்க போறேன்னு அதையும் சொல்லிட்டார் அவர். வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, இந்தியன் டீம் வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆளாக தான் முடியும். ஒன்று ஆப்கானிஸ்தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான் ஸ்பின் அட்டாக்ல செம்மயான ஒரு டீமாக வளர்ந்து வராங்க, அதெல்லாம் பேட்டிங்கும் சூப்பராக ஆட்டு வராங்க. அதனால் ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தா சவுத் ஆப்பிரிக்கா, இந்த ரெண்டு டீம், நியூசிலாந்து, இந்த மூணு டீம் தான் நம்ம இந்தியன் டீம் வந்து டஃப் கொடுக்குற ஒரு டீமாக இருக்கும். ஏன்னா மற்ற டீம்லாம் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பவுலிங் இருக்கும், ஆனால் ஸ்பின் அட்டாக் இருக்காது. ஸ்பின் அட்டாக் இருந்தால் பவுலிங் இருக்காது, அந்த மாதிரி இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த டீம் மிச்ச டீமுக்குலாம் வாய்ப்பு கம்மி தான். பாகிஸ்தான்லாம் ஒரு டீமாகவே எதிர்பார்க்கல நான். ஏன்னா அதில் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பாஸ் பவுலிங்கில் பிரித்து மேய்ஞ்சிடுவாங்க. ஆனால் பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பாபர் அசாமே நேற்று கண் கலங்கிட்டார். முந்தா நேற்று ஒரு வீடியோ மேட்ச் இருந்துச்சுல, அவர் நான் ஜெயிப்பேன் நினச்சேன் அப்படின்னு அவர் செய்தியில் சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் ஜெயிச்சிருந்தாலும் சூப்பராக இருந்திருக்கும் பாகிஸ்தான். இருந்தாலும் பார்த்தா நியூசிலாந்து ஒரு அட்டாக்கிங் சூப்பரான கிரிக்கெட் ஆடி ஜெயிச்சிட்டாங்க. அந்த மேட்ச் விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த கண்டென்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தாலும் இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு பேட்டிங், ஒரு பவுலிங்கு சூப்பராக பண்ணாங்க. அதெல்லாம் அடுத்த மேட்ச்லேருந்து என்னென்ன மாற்றம் எதிர்பார்க்கலாம் எதிர்பார்த்து எதுவுமே மாற்றம் எனக்கு தெரிஞ்சு எந்த மாற்றமும் நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான யூனிட் தான் வச்சுக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு குறை, பும்ரா மட்டும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக 200ஏ தாண்டி இருக்காது நம்ம வந்து பங்களாதேஷ் வந்து. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். ஏன்னா பும்ரா மாதிரி ஒரு பிளேயர் வந்து டீம் இல்லாத ஒரு பின்னடைவு தான். இருந்தாலும் பார்த்துக்கலாம், அந்த இடத்த நிரப்பிடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். நான் பவுலிங்கில் ஓகே ஸ்டார்ட் பண்ணாங்க. பேட்டிங் ரோஹித் சர்மா ஸ்டார்டிங் கொஞ்சம் அதிரடியான, விராட் கோலி கொஞ்சம் அங்கே கேமியோ ஆனார், இன்னும் கொஞ்சம் அதிர ஆடி இருக்கலாம். விராட் கோலி சரியாக பேட்டில் படல. கேஎல் ராகுல் வந்து கிளாஸியாக மேட்ச்சை தூக்கின்னு போய் மேட்ச்சை முடிச்சிட்டாரு. அப்புறம் அவரோட உடனே சுப்மன் கில் வந்து மேட்ச் கம்ப்ளீட் பண்ணி நான் நாட் அவுட்லேயே வெளியே போயிட்டார் சுப்மன் கில். உண்மையில சொன்னால் சரியான ஒரு பங்களிப்பு கொடுத்தாங்க இந்தியன் டீம். ஆனால் எனக்கு தெரியும் இந்த மேட்ச்சை வந்து பொறுத்த வரைக்கும் எடுத்துருமா ஈஸியாக ஜெயிச்சாலும் எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும். நான் தான் ஃபஸ்ட்டே உங்கள் வீடியோ சொல்லிட்டேன், இந்தியன் டீம் பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்ல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான அணியாக இந்தியன் டீம் இருக்குது. ஏன்னா பேட்டிங்காக இருந்தாலும் பவுலிங்காக இருந்தாலும் ஓடினாலே நான் ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வந்துடுவார், நம்மளுக்கு ஃபஸ்ட்டே தெரியும். அதனால் அதை பற்றி நான் கவலையே படல. இந்தியன் டீம் ஜெயிச்சாலும் எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும். வாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி கிரிக்கெட் கண்டென்ட்லாம் புரிஞ்சால் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் யாருன்னா ஷேர் பண்ணுங்க கைஸ்.